பெட் பாத் முக்கியமான விஷயங்கள். Bed bath important points. Bed bath கொடுக்கும்போது படுக்கையிலேயே இருக்கும் நோயாளிகளுக்கு பெட் சோர்ஸ் அல்லது பிரஷர் சோர்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே அவர்களுக்கு பெட் பாத் கொடுக்கும்போது தோலில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்பதை நன்றாக உற்று கவனிக்கவும். ஏதேனும் மாற்றம் தெரிந்தால் உடனடியாக இன்சார்ஜ் நர்சிடம் தெரிவிக்கவும். படுக்கையில் சுருக்கங்களோ ஈரமோ இல்லாமல் பார்த்து கொள்ளவும். ஒரு நாளைக்கு இருமுறை படுக்கையை சரி செய்யவும். மலம் அல்லது சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாத நோயாளிகளின் பெரினியல் மற்றும் பட்டெக்ஸ் பகுதிகளில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பருமனான நோயாளிகளின் மார்பகங்கள், வயிற்று மடிப்புகள் மற்றும் பட்டெக்ஸ் பகுதிகளில் உள்ள தோல் மடிப்புகளை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். நோயாளியின் சருமம் மிகவும் வறண்டு இருந்தால் ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறவும். பெட்பாத்தை முடித்தவுடன் படுக்கையிலேயே இருக்கும் நோயாளியின் பெட்டின் சைடு ரெயிலிங்ஸை உயர்த்தி வைக்க வேண்டும். நோயாளியின் ரூமை விட்டு வெளியே வந்தவுடன் உங்கள் கைகளை கழுவ மறக்காதீர்கள். நோயாளி சௌகரியமாக உணரும் வகையில் அவரது தனியுரிமையை, பிரைவசியை பாதுகாப்பது முக்கியம். இதற்கு ஒரு கதவு அல்லது திரைச்சீலையை மூடிய பின்னரே இந்த நடைமுறைகளை செய்ய வேண்டும். மேலும் தேவைக்கேற்ப தேவையான உடல் பகுதியை மட்டும் திறந்து வைக்கவும். நோயாளி தன்னைத்தானே கவனித்துக் கொள்ள முடிந்தால் அவரை அதை செய்ய விடுங்கள். நோயாளிக்கு குளிர் ஏற்படாதவாறு ரூமின் வெப்பநிலையை பொருத்தமாக வைக்கவும். நீரும் சரியான சூட்டில், அதாவது அதிக சூடாகவும் இல்லாமல் அதிக குளிராகவும் இல்லாமல் இருக்க வேண்டும். பெட்பாத்தின் போது எப்படி கவனிக்க வேண்டும் மற்றும் பரிசோதிக்க வேண்டும்? தோலை பரிசோதித்து சரிபார்க்க அறையில் போதுமான வெளிச்சம் இருக்க வேண்டும். தோலில் ஏதேனும் வித்தியாசமாக காணப்பட்டால் அதன் நிலை, இடம், நிறம், அளவு, அதன் வடிவம் ஆகியவற்றை நன்றாக கவனிக்கவும் மற்றும் நோயாளிக்கு அந்த பகுதியில் வலி அல்லது அரிப்பு ஏற்படுகிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விவரங்களை அனைத்தையும் கவனமாக குறித்து கொள்ளுங்கள். நோயாளியின் உடலில் இருந்து அதிகப்படியான வியர்வை, சிறுநீர் அல்லது மலம் போன்ற ஏதேனும் அசாதாரண வாசனை வருகிறதா என்று கவனிக்கவும். நோயாளியின் தோல் மிகவும் வறண்டு அல்லது ஒட்டும் தன்மை கொண்டதாக மாறிவிட்டதா என்று சரிபார்க்கவும்.
ரெட்னஸ், சிவத்தல், பிரஷர் சோர்ஸின் அறிகுறியாக இருக்கலாம். வேறு ஏதேனும் நிற மாற்றங்களையும் கவனிக்கவும். தோல் மிகவும் சூடாகவோ அல்லது மிகவும் குளுமையாகவோ இருக்கிறதா என்று பார்க்கவும். வீக்கம், எடிமா அல்லது காயங்களை இருக்கிறதா என பார்க்கவும். கவனித்த இவ்வனைத்து விஷயங்களையும் பதிவு செய்யவும். தேவைப்பட்டால் உடனடியாக இன்சார்ஜ் செவிலியர் அல்லது மருத்துவரிடம் தெரிவிக்கவும்.